என் தங்கப்பிள்ளையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தி வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த நல்ல செய்தியானது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. குலதெய்வம் உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல செய்தியை தரும் பொழுது அதை என்னுடைய பிள்ளை நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில நல்ல விஷயங்களை உன் குலதெய்வம் கண்டறிந்து இப்பொழுது உனக்கான நல்ல செய்தியோடு வந்திருக்கின்றது. என் தங்கமே, எப்பொழுது எல்லாம் நீ இந்த வராகியிடம் உனக்கான வேண்டுதலை வைக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் உன்னுடைய குலதெய்வமும் என்னோடுதான் நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை மறந்து விடாதே. நீ படுகின்ற கஷ்டங்களையும் துயரங்களையும் அவர்கள் பார்த்து பார்த்து இப்பொழுது உனக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும், உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அதிர்ஷ்ட செய்தியை உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று என்னிடத்தில் வந்திருந்தார்கள். அவர்கள் சொன்ன விஷயம் யாதென்று இந்த வராகியானவள் நான் உனக்கு சொல்கின்றேன். அவர்கள் வரும்பொழுதே மிகுந்த மனமகிழ்ச்சியோடு வந்தார்கள். அவர்களினுடைய சந்தோஷத்திற்கு அளவே இல்லாமல் இருந்தது. இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமாக பேசும் பொழுதெல்லாம் நானும் அவர்களும் மிகுந்த வேதனையோடு தான் பேசிக்கொண்டிருப்போம். எப்படி இவர்கள் வாழ்க்கையை சரி செய்து கொண்டு வரப்போகின்றோம், இத்தனை பிரச்சனைகளில் தவிக்கின்றார்களே என்று பேசிக்கொண்டிருந்த சூழ்நிலை வேறு. இப்பொழுது மனமகிழ்ச்சியோடு உன்னை பற்றி பேச வந்ததை கண்டதும் உன் தாயானவள் எனக்கும் மிகுந்த மகிழ்ச்சி அல்லவா? ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில் அவர்கள் செய்து முடித்திருக்கின்றார்கள். அதை இந்த வராகி என்னிடத்தில் கூட அவர்கள் சொல்லவில்லை. ஏனென்றால் அவர்களின் மனது நான் யோசித்தது போல யோசிக்கவில்லை. உன்னை பற்றியே முழு நேர சிந்தனையும் அவர்களுக்குள் ஓடிக்கொண்டிருந்திருக்கின்றது. உன் குலதெய்வம் உன் குலத்தை காக்கின்ற தெய்வம் அல்லவா? ஆனால் உன் வராகியானவள் நான் உன்னுடைய இஷ்ட தெய்வம் தானே. என்னை நீ எப்பொழுது வணங்கினாலுமே எனக்கு முன் உன் குலதெய்வத்தை வணங்க வேண்டும் என்பது அறிந்த விஷயம்தானே. குலதெய்வத்தை மிஞ்சிய தெய்வம் வேறு எதுவும் இல்லை. எவ்வளவுதான் நான் உன் வாழ்க்கையில் இருந்தாலும் உன் குலதெய்வத்திற்கு அடுத்ததுதான் இந்த வராகி உனக்கு நல்லதை செய்ய முடியும் என்பதனை புரிந்து கொள். நீ என்னிடத்திலேயே கேட்டாலுமே அது உன் குலதெய்வத்திற்கு தெரிந்துவிட்டால் அவர்கள் ஓடோடி வந்து உனக்கு உதவிகளை செய்து கொடுப்பார்கள்.
என் குழந்தையே, இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு உதவிகளை செய்ய நான் நீ என்று போட்டி போட்டுக்கொண்டு உன் குலதெய்வமும் இந்த வராகி நானும் முண்டியடித்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் குலதெய்வம் முதலில் செய்திருக்கின்ற காரியம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பல பிரச்சனைகளும் சோதனைகளும் நீ சந்திக்கும் பொழுதெல்லாம் மனதிற்குள் தெய்வத்தின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை ஒரு சிறு துளி அளவும் குறைத்து விடவில்லை அல்லவா? உன்னுடைய அந்த எண்ணம், நீ வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை, இன்று வராகியின் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற உன்னுடைய தைரியம். எதனால் தைரியம் என்று அம்மா சொல்கின்றாள்? தைரியம் என்றால் அவ்வளவு எளிதாக தவறுகள் செய்கின்ற பிள்ளைகளுக்கு வந்துவிடாது. தெய்வத்தின் முன்னால் வந்து நிற்கின்ற துணிச்சல் அவர்களுக்கு வந்து விடாது. உண்மையாகவே நேர்மையும் நல்ல எண்ணங்களும் கொண்ட பிள்ளைகள் மட்டும்தான் தெய்வத்தின் முன்னால் வந்து நிற்க முடியும். அவர்கள் மட்டும்தான் தெய்வத்தின் முன்னால் நின்று கொண்டு அவர்களுக்குரிய வேண்டுதலை உரிமையோடு கேட்க முடியும். நான் எந்த தவறும் செய்யவில்லை, நீ எனக்கு இதை செய்து கொடு என்று அவர்களால் மட்டும்தான் உரிமையோடு கேட்க முடியும். அதுபோலத்தான் என் பிள்ளை நீயும் கேட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இந்த நேரத்தில் உன் குலதெய்வம் செய்த செயல் என்ன? உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்று நான் இப்பொழுது சொல்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று உடனிருந்து கொண்டே ஒருவர் செய்த சூழ்ச்சி, அதாவது உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீ சந்தித்து கொண்டிருந்தாய். பல பிரச்சனைகள் உன்னை தொடர்ந்து வந்து பல வேதனைகளை கொடுத்து கொண்டே இருந்தது. இவர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் உனக்கு மனதிற்குள் வேதனையாக இருக்கும். இவர்களுக்கு என்ன இப்படி ஒரு எண்ணம், என் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று, இவர்கள் என் வாழ்க்கையை கெடுத்து என்ன சந்தோஷத்தை கண்டுவிட்டார்கள் என்று என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன் குலதெய்வமானது அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விட்டது. அதை வேண்டாம் என்று யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. ஏனென்றால் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பது அத்தனை சுலபமான காரியமல்ல. அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்றால் அத்தனை சாதாரணமல்ல. எவ்வளவுதான் ஒருவர் வாழ்க்கையில் நீ நல்லதையே செய்தாலும் அதில் ஒரு சிறு கெடுதல் செய்துவிட்டால் போதுமே, அத்தனை நல்லதும் அங்கே அழிந்துவிடும். அந்த நல்லதற்கான பலன் உனக்கு கிடைக்காது. நீ செய்த அந்த தீமைக்கான பலன் உனக்கு உடனடியாக கிடைத்துவிடும். அப்படித்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் தீங்கினை செய்தவர்களுக்கு தண்டனை கிடைத்திருக்கின்றது. அவர்களுக்கு கிடைத்த தண்டனையை அவர்கள் வெளிக்காட்டவில்லை. மாறாக உன் வாழ்க்கையில் அவர்கள் ஏற்படுத்திய பிரச்சனைகளை அவர்களே சரி செய்ய முன்வரப் போகின்றார்கள். உனக்கு கொடுத்த சோதனைகளுக்கெல்லாம் அவர்களே முன்வந்து அதனால் ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை வேதனைகளுக்கும் தீர்வினை கொடுக்க போகின்றார்கள். இப்படி அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடந்த கஷ்டத்தை கண்டு மனமகிழ்ச்சி அடைந்தவர்கள் இன்று தன் வாழ்க்கையில் இருக்கின்ற சோதனைகளை கண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எப்படி இனிமேல் நாம் இந்த வாழ்க்கையை வாழப்போகின்றோம், எப்படி நாம் தெய்வத்தின் முன்னால் முழிக்கப் போகின்றோம் என்று எண்ணி மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, உன் வாழ்க்கை நன்றாக இருந்துவிடக்கூடாது என்று தேவையில்லாத பிரச்சனைகளை செய்தவர்கள் இன்று உன் வாழ்க்கையை விட்டு விலகப் போகின்றார்கள். உன் குலதெய்வம் அவர்களுக்கு பல வாய்ப்புகளை கொடுத்தும், ஏனென்றால் அவர்கள் ஒரே குலத்தில் இருக்கின்ற பிள்ளையாக இருக்கும் பொழுது எல்லா பிள்ளைகளுக்கும் வாய்ப்புகள் கொடுப்பது போலத்தான் அவர்களுக்கும் கொடுத்திருந்தார்கள். ஆனால் அந்த வாய்ப்புகளை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. மேலும் மேலும் தவறுகளை மட்டும்தான் செய்ய துணிந்து நின்றார்கள். அதற்கு மேலாக எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமான கஷ்டங்களை கொடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமாக கஷ்டங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருந்தார்கள். உன் மனது வேதனைப்படுமே, நீ காயப்படுவாயே என்று ஒரு நாளும் சிந்திப்பது கிடையாது. ஒரு சிறு துளி அளவு கூட அந்த எண்ணங்கள் அவர்களுக்குள் இருந்ததில்லை. மாறாக நீ எப்படி இருந்தால் தனக்கென்ன என்றுதான் அவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். இது போன்ற எண்ணங்களை கொண்ட இவர்கள் எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு நல்லது செய்ய போவதில்லை. தன் வாழ்க்கைக்கும் நல்லது இவர்களுக்கு நடக்கப் போவதில்லை. அதனால் இவர்களை திருத்திவிட உன் குலதெய்வம் கொடுத்த தண்டனை மிகவும் பெரியது. இனிமேல் இவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் மீண்டு வர முடியாது. இவர்கள் செய்த தீமைக்கு இவர்கள் கர்ம பலன்கள் அதிகமாகிவிட்டது. இனிமேல் இவர்கள் ஒரு நாளும் தான் செய்த தவறிலிருந்து மீண்டும் வர முடியாது. உன்னிடத்தில் மன்னிப்பினையும் கேட்க முடியாது. ஏனென்றால் அந்த தகுதியை அவர்கள் இழந்து விட்டார்கள். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் ஒருவர் பிரச்சனைகளை கொடுக்கிறார்கள் என்றால், ஒருவர் உனக்கு வேதனையை கொடுக்கிறார்கள் என்றால், நீ அந்த நேரத்தில் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உடனடியாக பதற்றமடையக்கூடாது, உடனடியாக கண்ணீர் விடக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் அதை நினைத்துதான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை கண்ணீர் விட வைக்க வேண்டும், உன்னை வேதனைப்படுத்த வேண்டும் என்று எண்ணித்தானே அவர்கள் அதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் நீயும் அதுபோல நடந்து கொண்டால் அவர்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் திருந்திவிட மாட்டார்கள். இவர்கள் முன்னிலையில் எல்லாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். இதைத்தான் உன் குலதெய்வம் உன்னிடத்தில் இனிமேல் எதிர்பார்க்கின்றார்கள். இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எந்த சூழ்நிலையிலும் இனி உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராதபடி நீ பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு மற்றவர்கள் காரணமானால் அதை உதறி தள்ளிவிட்டு நீ முன்னேறி செல்ல வேண்டும் என்று உன் குலதெய்வம் உன்னிடத்தில் இந்த வேண்டுதலையும் வைத்திருக்கின்றார்கள். இதை சரியாக இனிமேலாவது என் குழந்தை நீ பின்பற்று. யாருடைய சோதனைகளுக்கும் அஞ்சி நடுங்கி விடாதே. யார் வேதனையை கொடுத்தாலும் அதற்காக நீ கலங்கி விடாதே. எல்லாம் நன்மைக்குத்தான். உன் வாழ்க்கையில் எல்லாமே ஒரு நாள் நன்மையை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேல் இந்த வாழ்க்கை தரவிருப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய மனமகிழ்ச்சிக்கானது. உன் குலதெய்வம் உன்னோடு துணை நிற்கின்றார்கள். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.